மீனவர்கள் தான் மன வலிமையோடு தங்கள் உயிரை பணயம் செய்து கடல் அலைகள் மீது பயணம் செய்து மக்களுக்கு உணவு தந்தார்கள். இங்கே தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியும் இலங்கை அது கூட இந்த அதே பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி குஜராத் வந்து பாகிஸ்தான் கூட போயிடுவாங்க. அங்கோட எல்லா மாதம் மீனவர்கள் போட்டோட வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. இப்போ 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நெகோஷியேட் பண்ணி தான் அதை திரும்பி கொண்டு வருவாங்க. ஸோ மீனவர்கள் தான் எங்களுக்கு வந்து second line of defence Gujarat. நூற்றாண்டுகளாக கரையோர பாதுகாப்பின் கண்காணுகளாகவும் காதுகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். அன்பிற்குரிய மீனவ சகோதரி சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபிஷரிஸ் அமைச்சர் வந்து மீனவர்களுக்கான திட்டங்கள், நிவாரண நிதிகள், சலுகை. நான் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். தேசத்தின் மொத்தம் கடற்கரையிலிருந்து 25% குஜராத்தில், 1700 கிலோமீட்டர் தூரம் குஜராத்தில் மட்டும்தான். 5 லட்சம் மீனவர்கள் பாப்புலேஷன். அப்போ கூட புதுச்சேரி மாவட்டத்தில் உங்கள் திட்டங்கள், உங்கள் நிவாரண நிதிகள், சலுகைகள், அதுக்காக நான் மீனவர்கள் தான் மன வலிமையோடு தங்கள் உயிரை பணயம் செய்து கடல் அலைகள் மீது பயணம் செய்து மக்களுக்கு உணவு தந்தார்கள். இன்னும் ஒன்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நாட்டை பாதுகாப்பதில் மீனவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இரவும் பகலும் கடல் பயணத்திலும் கடற்கரையிலும் வாழ்ந்தும் நாட்டின் கடல் பரப்பை பாதுகாப்பில் யூனிஃபார்ம் இல்லாத ஒரு பாதுகாப்பு படையாக, பார்டர் ஃபோர்ஸாக செயல்படுகிறார்கள். குஜராத்தில் வந்து நாங்கள் வந்து பார்டர் விங் ஹோம் கார்ட்ஸ்னு சொல்லுவோம். நாங்கள் பார்டர் விங் ஹோம் கார்ட்ஸ்னு சொல்லுவோம். இங்கே தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியும் இலங்கை அது கூட இந்த அதே பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி குஜராத் வந்து பாகிஸ்தான் கூட போயிடுவாங்க. அங்கோட எல்லா மாதம் மீனவர்கள் போட்டோட வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. இப்போ 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நெகோஷியேட் பண்ணி தான் அதை திரும்பி கொண்டு வருவாங்க. ஸோ மீனவர்கள் தான் எங்களுக்கு வந்து second line of defence Gujarat. நூற்றாண்டுகளாக கரையோர பாதுகாப்பின் கண்காணுகளாகவும் காதுகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்து வரும் சேவைக்காக இந்த நாடு மீனவ சமுதாயத்திற்கு கடமைப்பட்டிருக்கிறது.
இந்தியாவின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் மீனவர்களின் பங்கு முக்கியமானது. உலக அளவில் மீன் உற்பத்தியில் இந்தியா 6வது இடத்தில் இருக்கிறது. நீங்கள் புதுச்சேரியின் பொருளாதார வளர்ச்சிக்கு சிறப்பான பங்கு ஆற்றுகிறீர்கள். கடலோர மாநிலங்களுக்கு 8 மாநிலங்களுக்கு என்று சில தனிப்பட்ட சவால்கள், பிரச்சனைகள் இருக்கிறது. உதாரணமாக சொன்னால் பெருமழை, புயல் போன்ற காலங்களில் முதலில் பாதிக்கப்படுவது மீனவர்கள் தான். அப்படி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியோடு தொடர்பு கொண்டு இருக்கும் மீன் பிடிக்கும் தொழில் மற்றும் மீனவரின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்துகின்றன. மீன்பிடி துறைமுகங்களை மேம்படுத்துவது, மீன்பிடி தொழில் மையங்களை விரிவாக்கம் செய்வது, கடன் உதவி மற்றும் சலுகைகள் வழங்குவது. பாரதம் விகசித் பாரத் திட்டத்தின் கீழ் $1 ட்ரில்லியன் பொருளாதார வளர்ச்சி என்ற இலக்கோடு நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் சர்வதேச வாணிகம், வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் மீன்வளத்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சூழ்நிலையில் பதப்படுத்தப்பட்ட உணவு, சீ ஃபுட் இண்டஸ்ட்ரி ப்ராசஸிங் போன்ற தொழில்கள் மூலமாக மீன்பிடி தொழிலில் நாம் உள்ளூர் சந்தையில் இருந்து சர்வதேச சந்தைக்கு நகர வேண்டும்.
அவர்களுக்கான பிரத்யேகமான இணையதளத்தையும் வெளியிட்டு சிறப்பித்தார்கள். அடுத்ததாக விழாவிற்கான சிறப்புரை. விழாவில் பங்கேற்று சிறப்பித்ததோடு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை.